வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு பன்னிரு பாவகங்களில் செவ்வாய் நிற்கும் பாவக பலன்கள். ஏற்கனவே சூரியன் நிற்கும் பாவக பலன் போட்டாச்சு, சந்திரன் நிற்கும் பாவக பலன் போட்டாச்சு. இன்றைக்கு பன்னிரு பாவகங்களில் செவ்வாய் நிற்கும் பாவக பலன்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அந்த பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அட்மிஷன் போயிட்டு இருக்கு. 1 year diploma in astrology BSS central government approved. வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். பன்னிரு பாவகங்களில் செவ்வாய் நிற்கும் பாவக பலன்கள். லக்னத்தில் செவ்வாய். லக்னத்தில் செவ்வாய். உடலில் காயங்கள், தழும்புகள் இருக்கும். உஷ்ண தேகம் உள்ளவர். முரட்டு குணம், பிடிவாத குணம் உண்டு. சபல குணம் உள்ளவர். கெட்ட நண்பர்கள் பழக்கம் உண்டு. புதுமையான வியாதிகள் ஏற்படும். நடுத்தர உயரம், தசைப்பிடிப்பு, நல்ல நிறம் உள்ளவர். யாரையும் மதிக்க மாட்டார். எதிர்ப்புகளுக்கு அஞ்ச மாட்டார். அவசர செயல் உள்ளவர். முன் யோசனை குறைவு. இரண்டில் செவ்வாய். முன்கோபம், வாக்கு பலிதம் உள்ளவர். நியாயம், நீதி, நேர்மை மிக்கவர். தேச யாத்திரை பிரியர். கல்வி கலைகளை ஓரளவே கற்று தேர்வார். 12வது வயதில் நட்டங்கள் உண்டு. சாஸ்திர குணம் உள்ளவர். பூமி, எந்திர பொருள் வசதி உண்டு. கண்கள் சிவந்து காணப்படும். அனைவரும் விலகியே இருப்பார்கள். பணம் இருந்தாலும் தகுந்த நேரத்தில் பயன்படாது. குடும்பத்தில் சண்டை, பிரச்சனை, பற்றாக்குறை உண்டு. மூன்றில் செவ்வாய். அனைத்து செயல்களிலும் துணிச்சலாக ஈடுபட்டு வெற்றி பெறுவார். காரிய சாதனை மிக்கவர். சந்தேகத்திற்கு உரிய நண்பனை அடைவார். எதிலும் எப்போதும் திருப்தி இருக்காது. தைரியம், பலம் குறைவாக இருக்கும். சகோதர வகை தோஷம் உள்ளவர். 13வது வயதில் இனத்தாருக்கு நன்மைகள் ஏற்படும். சாமர்த்தியம் மிக்கவர். நாளில் செவ்வாய். வாகன வசதி உள்ளவர். இருப்பிட வசதி குறைவு ஏற்படும். தாயாருக்கு தீராத நோய் ஏற்படும். தந்தைக்கும் உறவினர்களுக்கும் ஜாதகரின் சிறுவயதில் தோஷம் உண்டு. பழைய வீடாக இருக்கும். நிலபுலன் சேர்க்கை குறைவு. வாகன வசதி உண்டு. உறவினர்களின் வெறுப்பு இருக்கும். தேசப்பற்று, மொழி, இனப்பற்று உள்ளவர். கல்வி குறைவு ஏற்படும். மனைவியின் சொல் கேட்பவர். வாகன பயம், ஆயுத பயம் ஏற்படும். சுயமாக சம்பாதித்து எளிய வாழ்க்கை வாழ்வார். ஆயுதம், செங்கல், மூலிகை மருந்து தொழில் ஏற்படும். ஐந்தில் செவ்வாய். இல்லறத்தில் ஆர்வம் இல்லாதவர். முன்கோபம் உண்டு. தர்ம குணம், ஆசாரம் உள்ளவர். குழந்தை பாக்கியம் குறைவு. இருப்பினும் அவர்களுடன் தகராறு ஏற்படும். போட்டி, பந்தயம், லாட்டரி வகைகளில் நட்டம் ஏற்படும். அரசாங்கத்தையும் சமூகத்தையும் வெறுத்து வாழ்வார். பெண்களால் பகை உண்டு. வயிறு சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சை மேற்கொள்வார். குற்றங்கள் புரிய அஞ்ச மாட்டார். உறவினர்களுக்கு பாதிப்பும் தாய் மாமனுக்கு தோஷமும் உண்டு. பொய்யை மெய்போல சொல்வார். மந்திர சக்தி உள்ளவர். சகல விதமான கஷ்டங்களை அனுபவித்தாலும் இறுதியில் மனக்கோளாறு ஏற்படும். குழந்தைகளுக்கு முன்னேற்ற தடை ஏற்படும். ஆறில் செவ்வாய். சமயோசித புத்தியும் எதையும் சாதிக்கும் திறனும் உள்ளவர். செல்வ புகழ் உண்டு. மனக்கோளாறு ஏற்படும். எப்போதும் பசி ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நினைப்பது அதிர்ஷ்டவசமாக நிறைவேறும். நடுத்தரமான நிரந்தரமான பதவிகள் மூலம் உலக புகழ் பெறுவார். சிற்றின்ப நாட்டம் மிகுதி. மறைமுகமான எதிரிகள் உண்டு. எதிரிகளை வெற்றி காண்பார். தாய்மாமன் சுகம் கெடும். போட்டி பந்தய வகையில் லாபங்கள் உண்டு. உடல் வலிமை மிக்கவர். விபத்து, தீப்புண், கொப்புளங்கள், ஆயுதங்களால் லாபம் ஏற்படும். சிறுநீர் தொடர்பான மற்றும் தொண்டை நோய்கள் ஏற்படும். வியாதிகள் வராது. வந்தால் எளிதில் குணம் ஆகாது. திருமணம் மற்றும் புத்திர சந்ததி விரைவில் ஏற்படும். காவல்துறை வகை பணிகளை மேற்கொள்வார். ஏழில் செவ்வாய். சிவந்த கண்கள் உடையவர். நல்ல அறிவாற்றல் உள்ளவர். கலத்திரம் தீராத நோயாளி மற்றும் செலவாளியாக இருப்பார். கலத்திரத்திற்கு தோஷம். கலத்திரத்துடன் இணக்கமாக நடந்து கொள்ள மாட்டார். மூல நோய் ஏற்படும். கலத்திரம் சண்டை போடும் குணம் உள்ளவர். ஆகையினால் அடிக்கடி பிரிவினைகள் உண்டு. கலத்திரத்தை கொடுமைப்படுத்துவார். கோபம் அதிகம். எதிர்பார்ப்புகள், வீண்பழி, போதை, சண்டை பிரியவர். அதிகமாக பிரயாணங்கள் செய்வார். எட்டில் செவ்வாய். சகோதர வகையில் அடிக்கடி சண்டை ஏற்படும். தானே பிரச்சனைகளை உருவாக்கி கொள்வார். நிலைத்த கருத்து இருக்காது. உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் உண்டு. கல்வி பயன் தராது. யாருடனும் ஒற்றுமை இருக்காது. கடன் ஏற்படும். தந்தைக்கு தோஷம் உண்டு. கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும். கலத்திரத்துடன் கருத்து வேறுபட்டு இருப்பார். உடல் நல குறைவுக்கு தானே காரணமாவார். நிறைவேறாத ஆசைகள். மத்திம வயதில் கண்டங்கள் உள்ளவர். தழும்புகள், காயங்கள் உண்டு. விஷ காய்ச்சல் ஏற்படும். ஒன்பதில் செவ்வாய். முரட்டு குணம், தைரியம், நினைத்ததை முடிக்கும் குணம் உண்டு. தந்தையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. குறுக்கு வழியில் செல்லக்கூடியவர். மேல் அதிகாரிகளை மதிக்க மாட்டார். சகோதர முன்னேற்றம், சகோதர இணக்கம் குறைவாகவே இருக்கும். பிரயாண நாட்டம் உண்டு. வீண் பழிகளுக்கு உள்ளாவார். தற்பெருமை உள்ளவர். பிறரை நோகச் செய்து மகிழ்வார். 14வது வயதில் தந்தைக்கு நோய் ஏற்படும். குருவை மதிக்க மாட்டார். கெட்ட சகவாசம், கெட்ட குணங்கள் உண்டு. நல்ல செயல்களில் ஈடுபாடு இல்லாதவர். பத்தில் செவ்வாய். செயல்திறன், உழைப்பு, ஆற்றல், காரிய சாதனை, பலம் மிக்கவர். அதிகாரம் மிக்கவர். சொத்து சுகங்கள் சிறப்பாக இருக்கும். முரட்டு குணம், உடலில் தழும்புகள் இருக்கும். முன் யோசனை குறைவு. தெய்வ பக்தி, குரு பக்தி உடையவர். அனைத்து காரியங்களையும் சாதிக்க வல்லவர். முன்கோபம், சுறுசுறுப்பு, தொழில் திறமை உள்ளவர். தனது பெயரால் நிறுவனம் அல்லது நகரத்தை உருவாக்கி கொள்பவர். பிறர் குற்றங்களை எளிதில் கண்டுபிடிப்பவர். பெற்றோர்களுக்கு கண்டம் உண்டு. 18வது வயதில் முதல் முன்னேற்றம் காண்பவர். 27வது வயதில் ஆயுத பயம் ஏற்படும். அரசு வகை லாபம் உள்ளவர். காவல்துறை, எரிபொருள், மின்துறைகளில் வேலை அமையும். பந்தய வெற்றி உண்டு. எதையும் அடக்கி ஆளும் திறமை உண்டு. 11இல் செவ்வாய். நற்குணம் உடையவர். எதிரிகளை வெல்வார். வாகன வசதி, வாக்கு பலிதம் உள்ளவர். வறுமை இருக்காது. சிறுவயதில் தந்தைக்கு தோஷம் உண்டு. சுயமாக சம்பாதித்தே சொத்தே அதிகம். சகலகலா வல்லவர். யாரும் ஏமாற்ற முடியாது. 45வது வயதில் தனயோகம், செல்வம் ஏற்படும். லாபம் பெறக்கூடியவர். மூத்த சகோதர தோஷம் உண்டு. கடுமையாக உழைக்கக்கூடியவர். அதிகார அந்தஸ்து உள்ளவர். 12இல் செவ்வாய்.
பண வசதி இருந்தாலும் அவசரத்திற்கு பயன்படாது. 25வது வயதில் பிரச்சனை ஏற்படும். பொன் பொருள் செலவு உண்டு. கண்களின் பகுதிகளில் காயம் ஏற்படும். கடினமாக உழைப்பவர். பிறரால் நிந்தனை செய்யப்படுபவர். வேண்டாத வேலைகளில் ஈடுபட்டு கெட்டவர் என பெயரெடுப்பார். மறைமுக பகைவர்கள் அதிகம். பிரயாணங்கள், மனைவியை பற்றி கவலைகள் அதிகம் உள்ளவர். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் செவ்வாய் எந்த இடத்தில் இருக்கிறார் என்று பார்த்து அதற்குரிய பலன்களை அறிந்து கொண்டு அதற்குரிய வாழ்வியலில் அதற்குரிய மாற்றங்களை செய்து கொண்டு நல்லபடியாக வாழுங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள். ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.